அந்த பட்ஜெட்ல ஒரு இருபது ரூபாய் ஒதுக்க முடியுமா?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
நம்ம தெருக்கோடியில இருக்கிற நாயர் கடையில நான் அப்பப்ப டீ குடிப்பேன். கடன் சொல்லித்தான் குடிப்பேன். அவனும் போர்ட்டர் பயதானேன்னு வெந்நீரை ஊத்தி கொடுப்பான், நானும் குடிச்சிருவேன். அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறி இருபது ரூபாய் ஆயிடுச்சு. இப்ப அவன் கேக்குறான், அத உன்கிட்ட சொல்லக்கூடாதுமா, நாக்க புடிக்கிட்டு தான் சாகணும். ஒரு இருபது ரூபா.
இருபது ரூபாய் என்னங்க? இந்தாங்க ஐம்பது ரூபாய். அந்த டீ கடைக்கார முகத்துல வீசி எறிஞ்சிட்டு மீதி பணத்தை அவங்கிட்டே அட்வான்ஸா கொடுத்து வச்சுட்டு, இதோ பாருடா என் தம்பி வேலை பாக்குறான், என் தம்பி பொண்டாட்டி குடும்பம் நடத்துறா, இனிமே இந்த மாதிரி குறைச்சேன்னா உன் மூஞ்சில காரி துப்பேன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
Very good Sita.
வாங்க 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 வாங்க.
சீதா, நான் உன்னை எப்படி எல்லாமோ வாழ வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நீ என்னடானா கேவலம் ஒரு ஐநூறு ரூபாயை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட் அப்படி இப்படின்னு அல்லாடிக்கிட்டு இருக்க. உனக்கு ஞாபகம் இருக்கா சீதா, நம்ம வீட்டு அல்சேஷன் நாய்க்கு கூட மாசம் ஆயிரம் ரூபாய் செலவு பண்றோம்.
அப்பா, இது எங்க குடும்ப பிரச்சனை. இப்போ நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி. நாங்க பந்தியில படைக்கிற சாப்பாடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சீதா,
பின் என்னப்பா, கோஹினூர் வைரம் குறைச்சலா உள்ள தங்கத்துல மோதிரம் ஆயிடுச்சேன்னு நினைச்சு கவலைப்பட்டு என்னப்பா பிரயோஜனம்? அந்த மோதிரம் இந்த விரலுக்கு பொருத்தமாயிடுச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க.
I am so sorry Sita, நான் உன் குடும்ப விவகாரத்துல தலையிட்டது தப்பு தான். அது இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், அதனால தான் உன் வீடு தேடி வந்தேன்.
அப்படியா அப்பா, இன்னைக்கு என் பிறந்த நாளா? நான் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலின்னு பாருங்க. என் பிறந்த நாள் அன்னைக்கு என் புருஷன் என் கை நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுத்திருக்காரு.
அம்மா, வழக்கம் போல உனக்கு பிறந்த நாள் பரிசா வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
இந்த வைர நெக்லஸை விட என் புருஷன் சம்பாதிச்சு கொடுத்த இந்த ஐநூறு ரூபாய் தான்ப்பா எனக்கு பெருசா தெரியுது.
அப்படியா? நான் தான் தெரியாம உன் வீடு தேடி வந்துட்டேன். நான் வரேன்.
அப்பா, பணம் தான் உலகம் நினைச்சு இந்த உத்தமமான ஜீவனங்களை எல்லாம் எடுத்தறிஞ்சு பேசி வதைக்கிறீங்களே, அதுக்காக நீங்க அழுது தவிக்கிற காலம் வரும். அப்ப உங்களுக்கு பாசம்னா என்ன, படுக்கைன்னா என்னன்னு. ஆமா, பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் மரண படுக்கையில விழ வேண்டிய நேரம். அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரும்போது என் புருஷனையும் கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு நடந்தே வருவேன். அது வரைக்கும் நிச்சயமா வரமாட்டேன். போயிட்டு வாங்க. அப்பா, இது எங்க குடும்ப பிரச்சனை. இப்போ நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி. நாங்க பந்தியில படைக்கிற சாப்பாடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்பா, நான் வந்திருக்கேன்ப்பா. உங்க மக சீதா வந்திருக்கேன்ப்பா.
நடந்தே வந்தியம்மா. பாருமா, நீ சொன்னதெல்லாம் பலிச்சிடுச்சு. நான் மரணப்படுக்கையில கிடக்கும் போது உன் புருஷனோட நடந்தே வந்து பார்ப்பேன்னு சொன்னியே, இப்ப நீ நடந்து வந்திருக்க.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, ஏதோ உணர்ச்சி வயசுல அப்படி பேசிட்டேன்.
ஆமாங்க, சீதா பேசுனதை ஒண்ணும் மனசுல வச்சுக்காதுங்க. என்ன இருந்தாலும் அது சின்ன பிள்ளை தானே.
மிஸ்டர் நாயுடு, என் மககிட்ட நான் தனியா பேசணும். நீங்கள்லாம் கொஞ்சம் பிளீஸ்.
வாங்க நாயனா, வெளியே இருக்கு.
உட்காரு சீதா, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. அம்மா சீதா, கல்யாணத்துக்கு முன்னால உன் முகம் வேர்த்தாலே என் ஹிருதயம் நடுங்கிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் என் முகத்தை பார்த்தாலே உன் ஹிருதயம் நடுங்கிற அளவுக்கு நான் ராட்சசத்தனமா நடந்துக்கிட்டேன். இல்ல,
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. மஞ்சள் பூசனை என் முகத்துல குங்குமம் வச்சிருந்தா கூட என் மக நெத்தியில ரத்தம் கசியுதோன்னு பயப்படுற அளவுக்கு என் மேல நீங்க பாசத்தை வச்சுட்டீங்க. அப்பா, என் புருஷன் ஆயிரம் வருஷம் வாழணும்னு நினைச்சா எங்க அப்பா ரெண்டாயிரம் வருஷம் வாழணும்னு நினைக்கிற மனசுப்பா இது. ஆனா என் புருஷன் வீட்டுக்காரங்க ஏழையா பிறந்த பாவத்துக்காக அவங்கள அலட்சியப்படுத்துறீங்களே, அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ஏழைக்கு எனக்கு என்னம்மா பகை? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, ஊர்ல உள்ள தகப்பனையெல்லாம் ஒன்னா கூட்டி வச்சு உங்க மகளை ஒரு பரம ஏழைக்கு தார வார்த்து கொடுங்கன்னு சொன்னா எந்த தகப்பம்மா சம்மதிப்பான்? ஒரு சாதாரண தகப்பனுக்கே இது நியாயம்னா நான் உனக்கு பணக்கார தகப்பம்மா. நீ கஷ்டப்படுறத பார்த்து விதிப்படி நடக்கட்டும்னு கைய வீசிக்கிட்டு நடக்கிற தைரியம் எனக்கு இல்லம்மா.
அப்பா, உணர்ச்சி வசப்படாதீங்க, ரெஸ்ட் எடுத்துங்க.
சீதா, நீ ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் அல்லாடாம இந்த சொத்து பத்தெல்லாம் உன் பேருக்கே உயிர் எழுதி வச்சுட்டு சாகணுங்கிறதாம்மா என் ஆசை. என்னம்மா சொல்ற?
வேண்டாம்ப்பா, நீங்க சேர்த்து வச்ச சொத்துல சல்லி காசு கூட எனக்கு வேண்டாம்.
வேண்டாம் சீதா, இந்த நேரத்திலையும் ஒரு ரோஷத்தை காட்டாத. கோயில் குளத்துக்கு எழுதி வச்சுருவேன் நான் எப்போ சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பிடிவாதம் பிடிக்காத.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நான் பணக்காரிங்கிற நினைப்ப மறந்து எவ்வளவோ நாளாச்சு. அதோட இதெல்லாம் உங்க சுய சம்பாத்தியம். நீங்க யாருக்கு எழுதி வச்சா எனக்கு என்ன?
சீதா, சாமர்த்தியமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசாதம்மா. இந்த சொத்து மட்டுமா என் சுய சம்பாத்தியம்? நீயே என் சுய சம்பாத்தியம் தாம்மா. இந்த சொத்தையே உன் இஷ்டப்படி புரத்தி எனக்கு எழுதி வச்சுட்டேன். இனிமே மத்ததெல்லாம் என்ன? சீதா, சரின்னு சொல்லுமா?
அப்பா, தயவு செஞ்சு என்ன வற்புறுத்தாதீங்க. இந்த செல்வத்தை எல்லாம் யாராவது ஒரு ஏழைக்கு எழுதி வைங்க. எங்க அப்பா ஒரு ஏழைய கோடீஸ்வரன் ஆக்குனாருன்னு காலமெல்லாம் சொல்லி சொல்லி பெருமைப்படுவேன்.
ஆக குடி, நீ பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் இல்ல? சரி, உன் இஷ்டப்படி எல்லா சொத்தையும் ஒரு பரம ஏழைக்கே எழுதி வச்சிடறம்மா, எழுதி வச்சிடுறேன். சீதா, அந்த ஏழை யார் தெரியுமா?
அப்பா, என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, லேசா என் நெஞ்ச வலிக்குது.
என்னாச்சு?
ஆனா இந்த வலிக்கு நீ காரணம் இல்லம்மா.
பேசாம படுத்துங்க,
இல்லம்மா, நான் உடனே உயில் எழுதியாகணும். வக்கீல வர சொல்லு.
வர சொல்றேன், படுத்துங்க.
வீட்டு செலவுக்காக என் புருஷன் கொடுத்த பணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச நூறு ரூபாய் இந்தா, இத வச்சுக்க. அவர் அப்படி பேசுங்க, தப்பா எடுத்துக்காத.
சீதா,
அவர் கூப்பிடாரு, நான் வர்றேன்.
இசக்கி, எனக்கு முத முத பிஞ்சின் பணம் முப்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு, அதை வச்சுக்கம்மா. என் மகனை பத்தி மனசுல ஒண்ணும் நினைச்சுக்காதம்மா. வேணாம், அவன் தான் அவன் தான் கூப்பிடான் உங்களுக்கு. நான் வரேன்.
எசக்கி, நான் கொஞ்ச நாளா வேலைக்கு போகல, அதனால உனக்கு என்னால எதுவும் கொடுக்க முடியாது. இது என் தம்பி கல்யாணத்துக்கு அவனே செஞ்சு போட்ட மோதிரம். இதுக்கு ஒரு பெரிய சரித்திரமே இருக்கு, அது அப்புறம் சொல்றேன். இத வச்சுக்க. எசக்கி, தயவு செஞ்சு என் தம்பியை மட்டும் சவிச்சிடாத.
சேசுவே, மேரி மாதா, இவ்வளவு நல்ல குடும்பத்துல இந்த ராமன் பயலும் வந்து பிறந்திருக்கானே.
வெளியில போன்னு நான் சொன்னேங்க. யாரு யார பார்த்து சொல்ற வார்த்தை இது?
சீதா, நீ இதுல தலையிடாத. இந்த தரித்திர குடும்பத்துல நான் பட்ட அவஸ்தை போதும். மாசத்துக்கு இவங்களுக்கு என்ன செலவானாலும் சரி, அதை நான் கொடுத்துறேன். முதல்ல இவங்க என்ன விட்டு போயிடட்டும்.
நாங்க ரெடியா இருக்கோம்னு யானை மேல அம்பாரி வைக்கும் போதே எங்க குரல் நடுங்கிட்டு தான் இருந்துச்சு. நீ ஆசைப்பட்டேன்னு தான் இந்த சவாரிக்கே சம்மதிச்சோம். இன்னைக்கு அதே யானைக்கு மதம் பிடிச்சிடுச்சு. அது தூக்கி போட்டு எங்களை மிதிக்கிறதுக்குள்ள நாங்க தப்பிச்சுக்கிறோம். எங்களை விட்டுடு.
பாத்தியா சீதா, பாத்தியா, எல்லாமே சேர்ந்து சதி பண்ணிருக்காங்க.
அப்படி சொல்லாதீங்க. எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணிருக்காங்க. அந்த முடிவுல நீங்க தோத்துட்டீங்க. நான் பூஜிக்கிற தெய்வம் எந்த காலத்திலேயே என்ன கைவிடாதுன்னு நினைச்சேன். ஆனா அந்த தெய்வத்துக்கே பணங்கிற மதம் ஏறி இருக்குங்கிற உண்மைய இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க இவங்களையெல்லாம் வெளியில போன்னு சொல்லுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
நைனா, உன் மனசு ரொம்ப புண்படும்படியா நடந்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். நீ எங்களுக்கு பழக்கம் இல்லாம புதுசா ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணிட்டியா? அது எங்க நாக்கு காரமா போச்சு. அதனாலதான் கண்கள்ல இருந்து கண்ணீர் வடியுது. பரவாயில்ல, ஓ நாக்கு ருசியா இருந்தா சரிதான். பட்டாபி,
பெட்டிய தலையில தூக்கிட்டானா?
அண்ணே, இப்ப தூக்கின பெட்டியை கீழே இறக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் நினைக்கிறியா?
அது முடியாது ரகு. நான் போட்டேன். தலையில தூக்கின பெட்டியை எங்க இறக்கணுமோ அங்கதான் இறக்குவேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நான் கூலிக்காரன்டா. நினைச்சு நினைச்சு எனக்கு பேச தெரியாது. ஆனா ஒத்துக்கிட்ட வேலையை ஒழுங்கா செய்வேன். இந்த பெட்டி எங்க போய் சேரணுமோ அங்கதான் போய் சேரும். வாங்க நாயனா.
நில்லுங்க.
நானும் போயிட்டு வரேங்க.
சீதா.
ஆமாங்க, இவரு இந்த வீட்டுல சாரம் கட்டின சவுக்கு மரம். அவரு திஷ்டி பூசணிக்கா, நான் எரிய வந்த கற்பூரம். இந்த கோயில்ல உள்ள மூல விக்கிரகம் எல்லாம் கற்ப கிரகத்தை விட்டு போகும்போது கற்பூரமும் சேர்ந்து போறதானே நியாயம்.
சீதா, நான் உன் புருஷன். என்ன மீறி நீ வீட்டை விட்டு போப் போறியா?
போய்த்தாங்க ஆகணும். இதுக்கப்புறமும் நான் உங்களோட இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தா யாரு செஞ்ச தப்புனால இந்த குடும்பம் பிரிஞ்சுன்னு ஊருக்கு தெரியாம போயிடும். பணக்கார மருமக வந்தா இந்த குடும்பத்தையே பங்கு போட்டுட்டான்னு என்ன தாங்க தூத்துவாங்க.
இப்ப நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்னு எல்லாமே சேர்ந்து போக நினைக்கிறீங்க?
வெளியே போன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் என்ன தப்பு செஞ்சிட்டேன்னு கேட்டா என்னப்பா அர்த்தம்?
இதுக்கு இவரு மேல குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. இந்த வீட்டோட ராசியே அப்படித்தான். ஒரு நாள் இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும் எங்க அப்பா கிட்ட அடம் பிடிச்சேன். அவரு பணத்திமிர்ல என்ன மிரட்ட நினைச்சாரு. ரோஷக்காரியா அவரை எதிர்த்து நின்னு போராடி நான் ஜெயிச்சு காட்டினேன். அதே தாங்க இன்னைக்கு நடக்குது. இந்த வீட்டுக்கு நான் மகளா பிறந்தேன், இவங்க வீட்டுக்கு மருமகளா நுழைஞ்சேன். இனிமேலும் அப்படியே வாழணுங்கிற ஆசையில தாங்க நான் இவங்க கூட போறேன். என்ன மன்னிச்சிருங்க. வாங்க போலாம்.
போகட்டும் போகட்டும், வயிறு காஞ்சாதான் வாழ்க்கை என்னன்னு புரியும்.
பழைய வீட்டுக்காரங்கிட்ட போய் சாவி வாங்கிட்டு வரேன்னு போனா ஆளை காணோம்.
என்ன வீட்டு சாவி வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்லம்மா.
ஏன் அவன் வாடகை விட மாட்டேட்டானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராயனா. அந்த வீட்டை வேற யாருக்கும் வாடகைக்கு விட்டானோ, திடீர்னு வந்து கேட்டா எப்படி காலி பண்ணி கொடுக்குறேங்கிறான்.
பெருமாளே, இது என்ன சோதனை? இருந்த வீட்டையே வீராப்பில விட்டுட்டு வந்துட்டோமே, இப்ப எங்கடா எங்க போய் தங்குறது?
ஏதாவது சத்திரம் சாவடி இருந்தா பாருங்க மாமா.
கேட்டுக்கடா பட்டாபியே, மருமக சொல்றது நல்லா கேட்டுக்கோ. ஏதாவது சத்திரம் சாவடி இருந்தா பார்க்க சொல்லுது.
சத்திர சாவடியில தங்குற சரித்திரம் எங்களுக்கு பழசுமா, ஆனா உனக்கு இது புதுசாச்சே.
அதை நினைச்சு இப்ப என்னங்க பிரயோஜனம்? ஆக வேண்டியதை பாருங்க.
ஆக வேண்டியது என்னம்மா? இதை விட என்ன ஆகணும்? இத பாருமா, தயவு செஞ்சு உன் புருஷன் வீட்டுக்கு நீ போயிடு.
நான் போறதுனால மட்டும் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைச்சிருமா என்ன?
எங்களை பத்தி நீ ஏமா கவலைப்படுற? நீ இல்லைன்னா நான் இவங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல குடியிருக்க வைப்பேன், படுக்க வைப்பேன், பிளாட்பாரத்துல மூணு கல்லை வச்சு சட்டியில சமைச்சு பிச்சைக்காரங்க மாதிரி சாப்பிட வைப்பேன். ஆனா நீ அப்படி இல்லையேம்மா. இந்த ஏழை குடும்பத்துக்கு பால் ஊத்த வந்த மரகத கண்டி செம்பாச்சே நீ. உன்னை பிளாட்பாரத்துல போட்டு உடைக்க எனக்கு என்ன பைத்தியமா? சீதா, நீ போயிடுமா, உன் புருஷன் வீட்டுக்கு போயிடுமா, போயிடு.
என் மாடு எதுக்காக அழுகிற? ஒரு தம்பி தானே உங்களை துரத்துனா? இங்க பாரு, நான் எத்தனை தம்பிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்னு.
ஏண்டா அறிவு கட்டவனே, நாங்கெல்லாம் இருக்கிறப்ப நீ பிளாட்பாரத்துல படுத்துருவியா? விடுவோமா? பிச்சிடுவேன். வாடா என் வீட்டுக்கு.
ஏண்டா பெருமாள் கோயில் பல்லக்கு வீதி வல வரும்போது உன் வீட்டு முன்னாடி தான் நிக்கணுமா? என் வீட்டு முன்னாடி நிக்க கூடாதா? பட்டாபி புறப்புறா என் வீட்டுக்கு.
வேண்டாம் வேண்டாம், இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுல அர்த்தமே இல்ல. ஏன் தெரியுமா? இந்த குடும்பத்துல ஆரம்பத்துல இருந்து அதிகமா தொடர்பு வச்சிருக்கிறவ நான் தான். அதனால இவங்களை நான் என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன். புறப்படுங்க, புறப்படுங்க.
எசக்கி, நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன், என் பாட்டி எனக்கு ஒரு வீடு எழுதி வச்சிருக்கிறா, அந்த வீடு என் கைக்கு வந்தா நான் ராஜா மாதிரியா இருப்பேன்னு.
டேவிட்
என் பாட்டி செத்து போயிட்டா வீடு என் கைக்கு வந்துடுச்சு, ஆனா ராஜா மாதிரியா இருக்க மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை அந்த வீட்டுல கொண்டு போய் வச்சு இவங்களுக்கு கைகட்டி சேவகம் பண்றது தான் எனக்கு ஆசை.
சரிடா, நீ உன் வீட்டுக்கே கூட்டு போடா. நாமெல்லாம் போட்டு தானே. சரி சரி, ஏன்டா நிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாசஞ்சர் குடுக்குற மரியாதை கொடுங்க. பொட்டிகளை தூக்குங்கடா.
ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், உன் அண்ணன் நான் இங்க நிக்கிறேன், நீ யாரோ ஒரு கழுது மேல கைய போட்டு நிக்கிறியேடா.
நான் யார் மேல வேணாலும் கையை போட்டு நிப்பேன், அதை கேட்கறதுக்கு நீ யார்? வேலையை பார்த்துட்டு போனேன்.
என்னது? ஏண்டா உன் கட்டின பொண்டாட்டி வீட்டுல இல்லைங்கிறதுக்காக நீ கண்ட கழுதைகளோட எல்லாம் சுத்துறதா? என் வேலை இப்ப என்ன தெரியுமா? அயோக்கிய பயலே, உன் கூட நான் அண்ணனா பிறந்தனேடா. ஏண்டா வீட்டுல பொண்டாட்டி இல்லைங்கிறதுக்காக இப்படி எல்லாம் சுத்துறதா? ஏய், அவளை நான் அனுப்பி வைக்கிறேன்டா, அனுப்பி வைக்கிறேன். ஏய், போறீங்கிறது போறே.
வாங்க.
சீதா,
சீதா, என்னடா என்னடா இப்படி வழக்கத்துக்கு விரோதமா சத்தம் போட்டு வர?
நாயனா, தம்பி பொண்டாட்டி எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கு.
சீதா,
என்னது ரொம்ப கோவமா வந்திருக்கீங்க போல இருக்கு. இன்னைக்கு கூலி ஒண்ணும் கிடைக்கலையா?
முதல்ல உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு புறப்படு.
என்னங்கது?
நீ ஏன் இங்க வந்த? ஆயிரம் தான் இருந்தாலும் அது உன் புருஷன் வீடு. நீ வாழ வேண்டிய இடமும் போராட வேண்டிய இடமும் அதுதான். நீ ஏன் இங்க வந்த? புறப்படு.
நல்லா இருக்கு. மதுரையில அடி விழுந்ததுக்கு மானா மதுரையில மீச துடிச்சுதான். அப்படி இல்ல இருக்கு. எப்பவோ நடந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கு இப்ப கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அடி எப்ப விழுந்தாண்டம்மா, வலி வரும்போது தானே வேதனை தெரியும். உன் புருஷனை இன்னைக்கு புரட்டி புரட்டி எடுத்துட்டம்மா.
என்ன சொல்றீங்க?
நான் எப்படிமா சொல்லுவேன்? அவன் இன்னொரு பொண்ணோட கையை கோத்துக்கிட்டு காரை விட்டு இறங்குனதை என் கண்ணால பார்த்தேன். உனக்கு துரோகம் செய்யறானேங்கிற ஆத்திரத்துல அவனை அடிச்சு நொறுக்கி விட்டமா.
சபாஷிடா பட்டாபி, நீயா இருந்ததுனால தான் அவனை அடிச்சு நொறுக்கனதோட நிறுத்தின. நானா இருந்தேன்னா அவன் சங்க நெரிச்ச கொண்டு. அயோக்கிய ராஸ்கல், கட்டின பெண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட போனானா?
போனது மட்டும் இல்ல நாயனா, என் கண்டதில்லே அவளை கட்டி பிடிச்சிட்டு போறான் நாயனா.
அந்த அயோக்கிய நாயை அடிச்சு கொல்லாம ஏன்டா வந்த?
நிறுத்துங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் ஆம்பளை, கை நிறைய பணம் இருக்கு. படுக்கிற நேரத்துல பக்கத்துல பொண்டாட்டி இல்லைன்னா அவர் தான் என்ன செய்வாரு?
என்னம்மா நீ பொம்பளை பத்தி நினைக்கிறதா ஆம்பளைக்கு மனசுக்கு சுகம்னு சொல்றியா?
அதானே எங்க நைனாவுக்கு நாற்பது வயசு ஆகும் போது மூணு பிள்ளைங்களை விட்டு எங்க அம்மா செத்து போயிட்டாங்க. பக்கத்துல ஒரு பொம்பளை வேணுமேங்கிற ஞாபகமே இல்லாம எங்க நைனாங்களை எல்லாம் வளர்த்தாரு.
நைனா அதெல்லாம் எங்க போய் பேசிக்கிட்டு.
சும்மா இருக்க நைனா, நான் மூத்த மகன். இது வரைக்கும் இந்த குடும்பம் வாழணும், எல்லாரையும் போல தலை தூக்கி நிக்கணும்னு நினைச்சேன். என் பக்கத்துலயே ஒருத்தி படுக்கணும்னு நினைச்சிருந்தா சொல்லவே வாய் கூசுதுமா. அவன் படிச்சிருக்க மாட்டான், உன்னை காதலிச்சிருக்க மாட்டான், என்ன மாதிரி காட்டானா இருந்திருப்பான். ராஸ்கோல், பொறுக்கி பையன், எங்களை எல்லாம் நடுத்தருவுல நிக்க வச்சுட்டு எவ்வளவு ஒரு காட்டேரி கழுத்துல கைய போட்டுக்கிட்டு போறானே.
இதோ பாருங்க, என்னையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு என் புருஷனை பத்தி இலக்காரமா பேசாதீங்க.
பேசுவேன். அவன் உனக்கு புருஷன் மட்டும் இல்ல, எனக்கு தம்பி.
அந்த உறவு வேண்டான்னு சொல்லிதான் வீட்டை விட்டு வெளியேறி வந்துட்டோமே. இனிமே அவர் என்ன செஞ்சாலும் நானோ நீங்களோ கேட்க முடியாது.
எங்க குடும்பத்துல இப்படி ஒரு தருதல பிறந்திருக்கானே, நான் அவனை கண்டிக்காம இருக்க முடியாது.
என் புருஷனை கண்டிக்கிறதுக்கு நீங்க யாரு? முதல்ல உங்க குடும்பத்தை திருத்துங்க.
சீதா,
இந்த வீட்டுல பிறந்த பொம்பளைக்கே உங்களால காவல் இருக்க முடியல.
என்னம்மா சொல்ற?
உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்கா. இத நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், என் வாயாலேயே சொல்ல வச்சுட்டீங்களே. மாமா, ஏகாம்பரம் மகனுக்கு மணவரை போட நாம கொஞ்சம் தாமதம் பண்ணிட்டோம். அவங்க பள்ளியற விளையாட்டே நடத்திட்டாங்க.
அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு வரல பாக்குறேன்.
இல்லைங்க, ஆளாளுக்கு கொல்றதுலயே இருக்கீங்களே, அதை விட்டுட்டு நடக்க வேண்டியதை பாருங்க.
வேற என்னத்த பாக்குறதுமா? மகன் தான் சாக்கடையில விழுந்துட்டானா, மகள் விழுந்துட்டாளே.
வருத்தப்படாதீங்க மாமா, எப்படியாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஏகாம்பரம் மூஞ்சில விட்டெறிஞ்சு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இப்ப நம்ம இருக்கிற நிலைமையில அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது? எனக்கு ஒரு யோசனை தோணுது. பேசாம ஏகாம்பரம் கால்ல விழுந்து கெஞ்சி கதறி இந்த கல்யாணத்தை நடத்திடுவோமா?
ஆனா நீ காலை பிடிச்சாலும் சரி, குடுமையை பிடிச்சாலும் சரி, நான் மசிய மாட்டேன்.
ஏகாம்பரம், உன்னை கையெடுத்து கும்பிடுறையா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி எங்க மானத்தை காப்பாத்தியா.
உன் காலை பிடிச்சு கேட்டுக்கிறேன், சம்மதம்னு சொல்லியா?
இல்ல காலில் விழுற மாதிரி செருப்பை கேட்டலான்னு பாக்குறியா? எழுந்துடுறா. இந்த மாதிரி எல்லாம் அழுது புலம்பி பிரயோஜனம் இல்லை. பணத்தை கொடுக்காட்டி நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். ஆனா பணம் கிடைக்க உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன், கேக்குறீங்களா?
சொல்லுப்பா.
பேசாம உங்க சின்ன மகன் காலில் போய் விழுந்து நாங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளுங்க. அவன் பணத்தை கொடுப்பான், ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கும்.
பட்டாபி, நீ என்னடா சொல்ற?
அவன் கால்ல விழுகிறத விட நீங்க பூஜை பண்ற பெருமாள் படத்தை போட்டு உடைங்க.
சரி, அதை உடைச்சிட்டு அவன் காலில் போய் விழுங்க.
சீதா, வேற வழி இல்லம்மா.
மாமா, இந்த குடும்பத்தோட மானத்தை விட என் ரோஷம் ஒண்ணும் பெருசில்ல. வாங்க போல.
பட்டாபிங்களே லட்சுமி,
யாரும் எல்லாரும் வெளியே போயிருக்காங்க.
உங்க அண்ணி
அவங்க ஆபீஸ் போயிருக்காங்க.
ஏன் லட்சுமி, உங்க அண்ணி அவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தோம், எதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும்?
என்னங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? எல்லாம் உங்களாலதான்.
என்ன இல்லையா?
பின்ன இல்லையா, நம்ம கல்யாணம் நடக்கணும்னா உங்க அப்பாவுக்கு இந்த நைனா பட்டு ஐயாயிரம் ரூபாய் கடனை திருப்பி கொடுத்தாகணும். அப்புறம் நம்ம கல்யாணத்துல வேற இருக்கு.
ஆஹ் ஒண்ணு செய்வோமா, நாம ஏன் பெரியவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் கொடுக்கணும்? ம், ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடிடலாமா? கல்யாண செலவு மிச்சம்.
போங்க, உங்களுக்கு எப்பவுமே அவசரம் தான்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, நீ பண்ண வேலையை பத்தியா? ரத்தம் வருது.
என்ன மாமா இரும்பிட்டு இருக்கீங்க?
ஏதோ சளி பிடிச்சு.
நல்லா ஜுரம் அடிக்குது. லட்சுமி எங்க? கொஞ்சம் கஷாயம் போட்டு கொடுத்துருக்க கூடாது?
எங்கம்மா சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. விளையாட்டு பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியல.
நான் பாக்குறேன். லட்சுமி, லட்சுமி,
தங்கச்சி, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும், கொஞ்சம் உள்ள வாயேன். ஏம்மா, ரயில்ல டிக்கெட் இல்லாம பிரயாணம் பண்றது தப்பு தானே? அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிரயாணம் பண்றது அதை விட குத்தம் தானே?
என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு உன் நாத்தனாரனுடைய நிலைமை அப்படிதாம்மா இருக்கு. உன் மாமனாருக்கு தெரியாம எல்லாத்தையும் மூடி மறைச்சு வச்சிருக்கிறேன்.
தயவு செஞ்சு எனக்கு புரியும்படியா சொல்லுங்க.
எப்படி சொல்றதுன்னு தான் தவிக்கிறேன். அதுல பருமா ஒரு நாள் நான் பல்ல விளக்கிட்டே வர்றப்போ கொஞ்சம் சாம்பல் வேணும்னு கேட்டா. சரி பல்ல விளக்கு போறான்னு நினைச்சு கொடுத்தேன். அப்படியே சாம்பலை தின்னுட்டாமா. மறுநாள் ஒரு எலுமிச்சை பழம் வேணும்னு கேட்டது, ஏதோ சமையலுக்குன்னு நினைச்சேன், முழு பழத்தையும் அப்படியே கடிச்சு தின்னுட்டா. நேத்து மாங்காய், இன்னைக்கு புளி. உனக்கு தெரியாது இல்லைன்னு நினைக்கிறேன், வாந்தி கூட எடுக்கிறாமா.
கடவுளே, இப்ப எங்க இருக்கா?
அண்ணே, என்ன மன்னிச்சிடுங்க,
எழுதுடி, இத பாரு. நான் பிறந்த வீட்டுல பட்டு மெத்தை இருக்கு, பழரசம் இருக்கு, புருஷன் பக்கத்துல படுக்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்கு. எனக்கு ஆசையும் இருக்கு. இருந்தாலும் பொண்ணுக்கு ரோஷம் தான் பெருசு நினைச்சு வீட்டை விட்டு வெளியேறி வந்தபடினா கழுத்துல தாலி இருக்கிறவளுக்கே இந்த கட்டுப்பாடு அவசியம்னா உனக்கு என்ன இருக்கு? சொல்லு சொல்லு.
என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எல்லாரும் எனக்கு சேர்ந்து பார்த்த மாப்பிள்ள உங்க வீட்டு பழைய டிரைவர்.
ஏகாம்பரம் மகனா?
அடி பாழா போனவளே, இப்ப நீ செஞ்ச வேலையே என் புருஷன் வீட்டுல செல்வம் கொழிக்கிற நிலைமையில நான் இருந்தப்ப நீ செஞ்சிருக்க கூடாதா? அன்னைக்கு இது நடந்திருந்தா உனக்கு அவனுக்கும் ஜாம் ஜாம்னு ஊரறிய கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பேனே. உன்னை சொல்லி குத்தம் இல்ல, சரித்திரம் தலைவிரிச்சு ஆடும் போதுதான் உணர்ச்சியின் தலை தூக்கி நிக்கும்.
தங்கச்சி, நீ கவலைப்படாதம்மா. இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரியறதுக்கு முன்னால இவளுக்கு அவனுக்கு மூணு முடிச்சு போட்டுடணும்.
இப்ப இருக்கிற நிலைமையில அது எப்படி முடியும்?
கண்டிப்பா முடிச்சே தீரணும்மா. இந்த விஷயம் தபால்காரருக்கும் பட்டாபிக்கும் தெரிஞ்சா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துடுவாங்கம்மா.